வயசோ இல்ல 2 வயசு சின்னவா, அதனால அந்த தைரியத்தை எனக்கு அவங்களோட வந்து தொடர்பு வந்து ஒரு 30 ஆண்டு கால தொடர்பு அவங்களோட. எங்க குடும்பத்துல இருந்த இறுக்கமான சூழ்நிலைகளும் இல்ல வந்து அழகான சூழ்நிலைகளையும்
ரெண்டு பேரும் உட்காருங்க. அமைதியா இருங்க.
Thank you, thank you so much.
ஐயா வணக்கம். அவங்க பேசுறாங்க.
குடும்பத்துல இருந்த இறுக்கமான சூழ்நிலைகளையும் சரி, அழகான சூழ்நிலைகளையும் வந்து அவங்களோட நான் பகிர்ந்துகிட்டு இருக்கேன். அந்த விதத்துல வந்து அவங்க எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் அதுல வந்து அவ்வளவு ஒரு அவங்களோட பகுத்தறிவு வந்து தெரியும். பேசுறதுல இருந்து அது நமக்கு கடினமான ஒண்ணு அவங்க கேட்கறதுக்குன்னா கூட அது கடினமே இல்லாம இதுதான் வாழ்க்கை, இதை புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற அளவுல வந்து அவ்வளவு அழகா சொல்லுவாங்க. அதே மாதிரி மகிழ்ச்சியின் உச்சத்துல இருக்கும் போதும் வந்து அதுக்கும் வந்து ஒரு அழகா வந்து சொல்லுவாங்க. எல்லாமே வந்து இப்படி இருக்காது, இதையும் வந்து ஒரு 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 பாகுபாடோடு எடுத்துக்கோங்க அப்படின்னா அந்த விதத்துல நிறைய பெண்கள் எஸ்பெஷலி வந்து ரோல் மாடல் பண்ண வேண்டிய ஒரு பர்சன் இவங்கதான் அப்படின்னு நான் இவங்க மாதிரி நீங்க பேசுறதெல்லாம் பார்த்து நானும் வந்து நம்ம எப்ப பேசுவோம் எப்ப பேசுவோம் இந்த மாதிரி இது மாதிரி பேசணுமே அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க கிட்ட பேசும் போதுதான் தெரியுது அதுக்கான உழைப்பு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது. அந்த உழைப்பை போடாம வந்து சும்மா வந்து சோசியல் மீடியால பார்த்துட்டு நானும் அவங்கள மாதிரி பேசணும்னு நினைச்சாலும் நம்மளால பேசிட முடியாது. அந்த உழைப்பை வந்து நம்ம கொடுக்கணும், அவ்வளவு உழைப்பு கொடுக்க வேண்டியிருக்கு. அவங்க எவ்வளவு உழைப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து நான் நிறைய நேரத்துல பார்த்திருக்கேன். நானு அவ்வளவு தைரியமா இது ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்றதுல வந்து நான் இந்த இடத்துல வந்து அதை குறிப்பிட விரும்புறேன். ஏன்னா வந்து பப்ளிக் லைஃப்ல வரும்போது வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் ஒரு 1000 இருக்கு அப்படின்னா பெண்ணா இருக்கிற நமக்கு வந்து 1000 + 1 நம்ம ஏன்னா ஒரு பெண் சமூகத்துல இருக்கோம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கான ஒரு ஒரு அடிஷ்னல் சேலஞ்ச். பட் அது எல்லாத்தையுமே வந்து முறியடிக்கிற அளவுல வந்து இவங்க இருக்கிறது வந்து எனக்கு உண்மையாவே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதனாலதான் முதல் ஆளா மத்தவங்க பேசினாங்கன்னா நான் எவ்வளவு மட்டமா பேசினேன்னு எனக்கே தெரியும். ஆனா முதல் ஆளா வந்து பேசிட்டு போயிட்டோம்னு அவங்க சொன்னோட கணக்குல எழுந்திரிச்சு வந்துட்டு அதுக்கும் தைரியம் வந்து இருக்கிறதுதான். உண்மையாவே wishing you beautiful birthday. இந்த வருஷம் மட்டும் இல்ல, இன்னும் வந்து நிறைய நாட்கள் நிறைய வருஷங்கள் கொண்டாடணும். அத்தனை வருஷமும் கொண்டாடணும். நாங்க எல்லாரும் வந்து இந்த மாதிரி உங்களோட இருந்து ஸ்பெண்ட் டைமை வந்து இப்படி வந்து பயனுள்ள வகையில வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப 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 நன்றி.
இல்ல இல்லம்மா, மேல வந்துருங்க.
அது அந்த அவர் கேமரா சரி பண்ணிட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அனைவரும் இருக்க ஒரு இன்ஃபார்மல் மீட்டிங்கா இருக்கக்கூடிய இருப்பாங்க. வக்கீல் அருண்மொழி அவங்களோட பிறந்த நாள், 60வது பிறந்த நாள். 60 பிறந்த நாள் அப்படிங்கிறது ஒன்றும் விசேஷமா அதாவது இது பண்றதுக்கு இல்லைனாலும் என்னாலும் அருண்மொழியை கொண்டாடணும். அதுதான் நல்லது. அவங்கள மாதிரி நம்மளோட அவங்க இவங்க நளினி சொன்ன மாதிரி அவங்களோட உழைப்பு, அவங்களோட சின்ன வயசுல எனக்கு அவங்க வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 40-50 தான் தெரியும். அவங்களுக்கு இப்ப 60னா எனக்கு அவங்கள ஸ்கூல் பாவடை தாவணியில இருந்து தெரியும். பாவடை தாவணி போட்டு இருக்கு. அப்ப நான் மெடிக்கல் காலேஜ்ல இருந்தேன். அதனால அப்ப சொல்லுவாங்க சேலம் அருண்மொழி. இன்னைக்கு எனக்கு வந்து அவங்க வக்கீலா இருக்கலாம், அவங்க திராவிட கழகத்தோட பிரச்சார செயலாளரா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் எனக்கு வந்து அவங்களோட இதுல நான் சொல்றேன் சேலம் அருண்மொழி அதேதான் நான் இன்னும் அப்படி இருக்கேன். நான் பர்சனலா அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிருக்கோம். எனிதிங் இன் லைஃப் நம்ம அவங்கள வந்து அவங்களோட பிஸி ஸ்கெடியூல்ல நமக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்க சொல்லும் போது நம்ம அவங்கள ரெக்வஸ்ட் பண்றோம். ரெக்வஸ்ட் பண்ணாம நம்ம அவங்களோட டைம் ஆக்கிரமிக்கிறோம்னு தான் நான் நினைக்கிறேன். பட் அவங்க நமக்கு நல்ல ஹெல்ப் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட யங்கர் சிஸ்டரா நான் வந்து சேலம் அருள்மொழியை கருதுறேன். அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். அவரு 25 வருஷம் ஆகுது இந்த இயக்கத்துக்கு வந்து. அப்ப உள்ள வந்த உடனே வந்து இவங்களை எப்படி பிரமிப்பா பார்த்தனோ இன்னமும் அதே ஒரு பிரமிப்போட தான் பார்த்துட்டு இருக்கேன். அன்னைக்கு வந்து இவங்க கிட்ட வந்து நெருங்குறதெல்லாம் வந்து ரொம்ப எளிதா இருக்குமோ அப்படின்ற ஒரு தயக்கம்லாம் இருந்தது. நிறைய பேசவே மாட்டேன். இப்போ வந்து நான் பழகுற மாதிரி எல்லாம் அப்ப ஆரம்ப கட்டத்துல இல்லை. ஆனா நெருங்கி பழக பழக எங்க குடும்பத்து நிகழ்வுகள் ஆகட்டும், நாங்க நடத்துற எந்த நிகழ்ச்சி ஆகட்டும், முதல்ல எங்க எண்ணத்துக்கு வந்து யாரை கூப்பிடலான்னும் போதே வந்து அக்காவோட பேர் தான் நாங்க முதல்ல எழுதுவோம். அதனாலதான் வந்து திருமணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எதையுமே திருமணம் ஓவியாவோட திருமணம் நாங்க திட்டமிடும் போதே அக்கா மட்டும்தான் அவங்களோட தலைமையில தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தேதிக்காக வெயிட் பண்ணி அவங்க தலைமையில திருமணம் நடந்ததுன்றதெல்லாம் எங்க குடும்பத்தை பொறுத்தவரையில ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கு. அதை விட வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம எத்தனையோ சிக்கல்கள்ல வந்து நம்ம ஏரியாவிலேயே கூட நம்ம நிறைய சிக்கல்கள் எல்லாம் வரும். நம்பிக்கைக்குரிய ஒரு உறவா நம்ம எல்லாத்தையும் வந்து நான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில இருக்கிறேன் அப்படின்னு பகிர்ந்துக்க கூடிய ஒரு நல்ல உறவா வந்து நான் அக்காவை பார்க்கிறேன். ஏன்னா என்னால வந்து எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டும் பேசவும் முடியாதுன்னும் போது, ஆனா குறிப்பிட்ட ஒருத்தர்கிட்ட என்னால என் விஷயத்த பேச முடியும்னா அந்த இடத்துல வந்து எனக்கு அக்கா.
அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஏன் அப்படியே உட்காரலாம்?
சரி, வாங்க. பரவாயில்ல, நீங்களும் வாழ்த்து சொல்லலாம், வாங்க.
5 பேர்
5 பேர் இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். அம்மா வந்து எங்க வீட்டு செல்ல பிள்ளை, எனக்கும் எனது இணையருக்கும் செல்ல பிள்ளையா தான் நாங்க அன்னையில இருந்து இயக்கத்துக்கு வந்த நாள் முதல்ல அம்மாவை சந்திச்சதுல இருந்து எங்க வீட்டு செல்ல பிள்ளைங்கிற மாதிரிதான் வச்சிருக்கோம். எனது இணையர் வந்து என் மகளை வளர்க்குறப்ப நீ அருள்மொழி மாதிரி வரணும், அருள்மொழி வரணும்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. ஆனா அந்த எங்க வீட்டுல மட்டும் இல்ல, அன்னைக்கு நான் யூனிவர்சிட்டியில அம்மாவுக்கு கொடுத்த பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கு நான் கலந்துக்கிட்டேன். அதுல வந்து அதுல நிறைய பேர் அந்த மாதிரி எல்லாம் ஒரு கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் சொல்றப்ப எனக்கு நம்ம மட்டும் இல்ல, அம்மாவே சொன்னாங்க ஒரு இதுல வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், இந்த அருள்மொழி எல்லாம் பேர் வச்சாங்க அப்படின்லாம் சொல்லி எல்லாம் நிறைய பேர் வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்ப நம்ம மட்டும் இல்ல, நிறைய பேர் அதே கண்ணோட்டத்தோட தான் பாத்துருக்காங்கிற மாதிரி எல்லாம் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அம்மா அன்னைக்கு சொன்னப்ப 60வது பிறந்த நாள் யூனிவர்சிட்டியில கொண்டாடினா எனக்கு அந்த அழைப்புதலை நான் திருப்பி திருப்பி பாக்குறேன். 60வது பிறந்த நாளா யாருக்கோ வேற யாரோடய கொடுத்துட்டாங்களான்னு திருப்பி திருப்பி நான் பார்த்தேன். நம்ப முடியல உண்மையிலே எனக்கு அவ்வளவு ஒரு அதிர்ச்சியா பார்த்தேன். அப்புறம் நானே தவறுதலா பார்த்துக்கணும்னு இல்ல இல்ல நம்ம சரியாதான் பார்த்திருக்கோம், அம்மாவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப இதா இருந்துச்சு. அம்மாவோட அன்னைக்கு பேசின நிகழ்ச்சியில வந்து அம்மாவோட இலக்கிய இயக்க பாதைன்னு சொல்லிட்டு கடந்து வந்த பாதையை பத்தி பேசினாங்க. உண்மையில அவ்வளவு ஒரு அருமையா இருக்கு, பார்க்க முடியாத யூடியூப்ல எல்லாருமே பார்த்திருப்பீங்க, நிச்சயம் பார்க்காம இருக்க மாட்டீங்க. அருமையா கேட்க கேட்க கேட்டுட்டே இருக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் அந்த தமிழ் துறை தலைவர் மணிகண்டன் அவர் சொன்னாரு, தனியாவே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணணும், 2 மணி நேரம் அம்மாவை பேச வைக்கணும்னு. நான் தனியாவே அம்மாவை பேச வைக்கணும், ஏன்னா அவ்வளவு செய்திகள் அன்னைக்கு 1 மணி நேரம் பேசினாலும் அந்த செய்திகள்லாம் இன்னும் 2 மணி நேரம் பேச மாட்டாங்களா மாதிரிதான் இருந்துச்சு. அப்ப அவரே சொன்னார் தனியா பேச வைப்போன்னு. நானும் அம்மாட்ட சொல்லிட்டு வந்தேன், அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா, நானும் வந்து கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இப்ப இந்த புத்தகத்தை நான் நூலகத்துல கேட்டேன், நாளைக்கு கனிமொழி அவங்கள சந்திக்க போறேன், ஒரு நிகழ்ச்சிக்கு வராங்க சிவகங்கையில. அப்ப இந்த புத்தகத்தை அவங்களுக்கு கொடுக்கலான்னு கேட்டேன், இல்லைன்னு சொன்னாங்க. அதனாலதான் இப்ப வந்து இந்த புத்தகத்தை வேற புத்தகம் வாங்கிட்டு வந்தேன் நான். இல்லைன்னு இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் மட்டும்தான் பேசுவாங்கன்னு நினைச்சோம், ஆனா திடீர்னு ஆண்களையும் அனுமதிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுல வந்து ஒரு சிலருடைய பேச்சை மட்டும்தான் நம்மளால வந்து உட்கார்ந்து அதிக நேரம் கேட்க முடியும். அது வந்து ரொம்ப குறைவு. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பேசுற பேச்சு ஐயோ நிறுத்திட்டாங்களே அப்படின்னு நினைக்கிற பேச்சு யாராவது இருக்குன்னா நிச்சயமா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அருள்மொழி அவங்களுடைய ஸ்பீச் தான். அந்த அளவுக்கு அவங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது நேற்றல அவங்க கிட்டத்தட்ட அவங்களுடைய சின்ன பிஞ்சு பருவத்துல இருந்தே அவங்க அந்த மாதிரி வந்தவங்க. அது ரொம்ப எங்களுக்கெல்லாம், எனக்கு வந்து எப்படின்னா அவங்க திருப்பூர்ல முதல் முறையா கூட்டிட்டு வர்றாங்க. இப்ப அவங்க சொன்ன மாதிரிதான் பாவாடை தாவணி போட்ட செட்டு வந்து நிக்கிறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, யாரோ ஒரு நேபாள பண்ண கூட்டிட்டு உள்ள. ஆமா சரி, என்ன ஒரு நேபாள பண்ண கூட்டிட்டு வந்துட்டாங்க போல இருக்கே அப்படின்னு கேட்டா இவங்க தான் பேச போறாங்க, மீட்டிங் எல்லா இடத்துலயுமே மீட்டிங் பேச போறாங்க அப்படின்னு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, இவங்களுமே பேச போறாங்க அப்படின்னு பார்த்தா கோயம்புத்தூர், அதான் அன்னைக்கு வந்து பிரிக்கப்படாத கோயம்புத்தூர் மாவட்டம். அந்த மாவட்டத்துல இவங்களுடைய காலடிப்படாத ஊரு கிராமம் எதுவுமே கிடையாது. அத்தனை இடங்கள்லயும் இவங்களுடைய பேச்சு வந்து இருக்குது. பேச்சுக்களை வந்து சாதாரணமா கிடையாது. சில பகுதிகள்லாம் போனோம்னா மிகப்பெரிய எதிர்ப்பு சந்திக்க வந்துடும். அப்படியெல்லாம் எதிர்ப்பெல்லாம் சந்திச்சுதான் இவங்க பேச்சு வந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நானு நம்ம பேசல விரும்பல, ஏற்கனவே அப்படின்னு வெயிட் பண்ண வேண்டியது இல்ல அப்படின்னு. ஆனா சொல்லிட்டு நானும் சொல்லுவான், ஆமா அவங்கள வெயிட் பண்ணி கூட்டிட்டு போனா தானே நம்ம போய் பேச வைக்க முடியும், அப்பதானே அங்க உள்ள மக்களை நம்ம வந்து சரிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு வந்து மிக சிறிய வயதுல இருந்தே அவங்க வந்து முழுக்க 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 திராவிட இயக்கம், திராவிட இயக்கம் தான் இருப்பாங்க. வாழ்க்கையில எந்த மாதிரியான நெருக்கடி வந்தப்பவும் இந்த இயக்கம் திராவிடர் கழகம், இதை தாண்டி அவங்க வேற எதையும் சிந்திச்சதில்லை. அதுவே அவங்களுடைய மிகப்பெரிய பிளஸ். ஏன்னா ரெண்டு யாருக்குமே அவங்களுக்கு காட்டாத இதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு நிறைய பேர் வந்து இப்படி கூட்டிட்டு வந்துருங்க, அப்படி கூட்டிட்டு வந்துருங்க, அவங்களுக்கு இதை தரோம் அதை தரோம்னு சொன்னதெல்லாம் உண்டு. அதையெல்லாம் தாண்டி அவங்க நின்னாங்க. அவங்க நின்னாங்க, இங்க மட்டும்தான், இதை தாண்டி நான் எதையுமே எங்கேயுமே பண்ண மாட்டேன்னு மன உறுதியோடு நின்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் நிக்கிறாங்க, எப்பவும் நிற்பாங்க. அவ்வளவு ஒரு நம்பிக்கையா. இவங்க சேலத்துல பாத்தீங்கன்னா இவங்க அரசு கல்லூரியில் படிச்சாங்க. அப்போ அந்த அந்த கல்லூரியில வந்து நிறைய அதாவது குறைகள்லாம் இருக்குது. இந்த குறைகள்லாம் சொல்லி சொல்லி பாக்குறாங்க, கேட்கவே இல்லை, கல்லூரியில கேட்கல. அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து ஏற்காடு போறத, சேலம் கல்லூரி போறதுக்காக வர்றாரு. வண்டி வந்துட்டு இருக்கு, எம்ஜிஆர் வராங்க, எப்படி இருக்கும் பாருங்க, பின்னாடி முன்னாடி வண்டி வந்துட்டு கரெக்டா எம்ஜிஆர் வண்டி வர்றப்ப போய் முன்னாடி நின்னுட்டாங்க.
எல்லாரும் அலறி, என்னது இப்படி வந்து ஒரு பொண்ணு வந்து நிக்குது அப்படின்னு முன்னாடி பின்னாடி எல்லாம் ஓடி வர்றாங்க. ஓடி வந்து எம்ஜிஆர் இறங்கிட்டாரு. என்னமா என்னமா வேணும் அப்படின்னா இவங்க தன்னுடைய கல்லூரியுடைய நிலைமை பத்தி சொல்றாங்க. சொன்ன உடனே எம்ஜிஆர் உடனே வந்து அந்த கல்லூரியை சரிப்படுத்தி முதல்ல அது எல்லா இடத்துலையும் சொல்லி அந்த மாதிரி ரொம்ப துணிச்சலா அந்த காலத்துல இருந்தே அந்த துணிச்சல் அப்பவும் சரி இப்பவும் சரி. இப்ப நம்ம விவாதங்கள்ல பாக்குறோம், இவங்க விவாதங்கள்ல வர்றதுனாவே எதிரில் நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. என்னத்த பேசினாலும் அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க. நம்மள நம்ம என்னதான் சொன்னாலும் அதுக்கு பதில் வச்சிருப்பாங்க. அவங்க சொல்றதுக்கு நம்மகிட்ட பதில் கிடையாது. நிறைய பேர் கவனிச்சு பாருங்க, விவாதங்களை பாருங்க, இவங்கள்ட்ட பதில் பேசுறதுக்கு நிறைய பேர் திணறுவாங்க, பயப்படுவாங்க, கேட்டுக்கவே செய்வாங்க சில இடங்கள்ல எல்லாம், இவங்க வர்றாங்களா அப்படின்னு, ஐயோ வந்தாங்க நம்ம எப்படி பேசுறது. அந்த அளவுக்கு சமயோசிதமா பேசுறது சரி, எல்லா வகையிலுமே மிகச்சிறந்த ஆற்றல் உள்ளவர். இன்னும் அவங்கள்ட்ட நான் என்னுடைய வேண்டுகோளா வைக்கிறது, இயக்கத்துக்கு உங்களுடைய பங்களிப்பு இன்னும் தேவை. இதைத்தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அவங்களுடைய பங்களிப்பு இன்னும் தேவைப்படுற காலகட்டம் இது. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா தரப்பு மக்களையும் நம்ம தான் ஒரு இயக்கம், நம்ம திராவிட கழகம், திராவிட கழகத்துல உள்ள தோழர்கள் அப்படின்னு இல்லாம எல்லா பக்க மக்களையும் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியா விளங்குறவங்க வந்து அருள்மொழி, வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள் தான். இவங்க அளவுக்கு வேற யாருமே வந்து எல்லா தரப்பு மக்களையும், நான் சொல்றது வந்து இந்த இயக்கம் அந்த இயக்கம் அந்த கட்சி இந்த கட்சி அந்த மாதிரி அந்த மக்கள் எதுவுமே கிடையாது. இவங்களுடைய பேச்சுக்கு அவ்வளவு ஒரு மரியாதையும் மதிப்பும் இருக்குது. நிச்சயமா அதை நம்ம வந்து திராவிட கழகத்துக்காக நிச்சயமா கொண்டாடுறோம். இவங்க கொண்டாட வேண்டிய ஒரு அப்படிப்பட்ட ஒரு பெண் இவங்க. அதனால நிச்சயமா இவங்களுடைய பங்களிப்பு நமக்கு திராவிட கழகத்துக்கு இன்னும் கூடுதலாக தேவை. இப்ப இருக்கிற பங்களிப்பு வந்து அதிகமா இருக்கணும். போதும் போதும் சம்பாதிச்சதெல்லாம் போதும், இப்ப அதை விட்டு வெளியில வாங்க. வெளியில வந்து எங்களுக்கு ஆளா மாறுங்க, தமிழ்நாட்டுக்குரிய ஆளா மாறுங்க. அது ரொம்ப அவசிய தேவை இருக்குது. இந்த காலகட்டம் அப்படியாப்பட்ட காலகட்டம். உங்களுடைய உடல்நிலையும் தெரியும். நீங்க எவ்வளவு வந்து ஒரு ஒரு மீட்டிங் ஒத்துக்கிட்டு போக முடியாத ஸ்டேஜ்ல நிறைய தொண்டை வலி, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க அவங்க. அதனால அதையும் கவனிச்சுங்க. கவனிச்சுக்கிட்டு எங்களுக்காக, எங்களை போன்றவருக்காக வாழ்க்கை வயதில்லை வணங்குகிறோம். எங்களை போன்றவர்கள்.
எப்போ நீங்க ஊர்ல?
அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் மருத்துவமனைக்கு சென்றுவிட்டு வர கொஞ்சம் தாமதமான காரணம், பல்லு வலி, அதனால அதெல்லாம் வந்தேன். அம்மாவை பொறுத்த மட்டும் நிறைய வந்து ரோல் மாடல் எக்ஸாம்பிள் வந்து நிறைய இருக்கு. எப்படி தமிழர் தலைவர் ஐயா வந்து சின்ன வயசுல இந்த இயக்கத்துக்கு வந்தாங்களோ, ஏன்னா அந்த மாதிரி வர்றது வந்து ரொம்ப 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 ஒரு அரிதான நிகழ்வு. அது மாதிரி சின்ன பிள்ளையா இருக்கும் போதே இன்னைக்கு கூட வந்து எங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, சின்ன வயசுல அவங்களுடைய அந்த பேச்சுல வந்து ஒண்ணு எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்கு. நம்ம இளைஞர்கள் கையில நீங்க என்ன இருக்கு, புத்தகங்களே எதுவுமே இல்லை, சிகரெட் தான் இருக்கு அப்படின்னு அம்மா ஒரு நாள் பேசினாங்க. எனக்கு எத்தனை வருடத்துக்கு முன்னே அதுதான் தெரியல. அது மாதிரி கவிஞர் வந்து எல்லா பேச்சாளர்களுக்குமே வந்து ஒரு எந்த பேச்சாளராக இருந்தாலும் சரி, இளைய தலைமுறையினாலும் சரி, எங்களை கொஞ்சம் வயதானவங்களுக்கும் ஒரு இதை சொல்லுவாங்க, எந்த சொற்பொழிவுனாலும் நீங்க வந்து முதல்ல புரட்சிகர் பாரதிதாசன் பாட்டை வந்து மனப்பாடம் பண்ணணும், முடிஞ்சது ஒரு 50 பாட்டாவது மனப்பாடம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ரொம்ப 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 எக்ஸாம்பிளா இருக்கிறது, எடுத்துக்காட்டா இருக்கிறது அம்மா தான். ஏன்னா எந்த ஒரு பேச்சையும் அவங்க வந்து பெரியார் எந்த அளவுக்கு சொல்றாங்களா, ஐயா தமிழர் தலைவர் எந்த அளவுக்கு சொல்றாங்களோ அதே அளவுக்கு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாட்டு என்பது ஒன்று நிச்சயமா அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். அதே போல அவங்களுடைய வாழ்க்கை முறை கூட ஒரு பெண் தைரியமா எப்படி சமூகத்தை எதிர்கொள்வான் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அடையாளம். நம்ம வந்து எதுக்காகவும் we are our own judges சொல்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற நீதிபதிகள் நாம தான் அப்படின்றத ஒரு வழக்கறிஞராக கூட அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டா இருந்திருக்காங்க. அந்த துணிச்சல் தைரியம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி தொலைக்காட்சி இங்கெல்லாம் தோழர்கள் பேசியிருப்பாங்க. இது நான் அவங்க அம்மா பத்தி ரொம்ப சிறப்பா நினைத்த இந்த செய்திகள் இங்க கூடியிருக்க அத்தனை தோழர்கள் மத்தியில மீண்டும் ஒரு முறை 60 வயது நெருங்குகின்ற இந்த நிலையை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி.
பேசுங்க, நீங்க பேசுங்க ஐயா.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அம்மாவை பார்த்து ரொம்ப ரொம்ப வியப்பா பாக்குற விஷயம் என்னன்னா, நிறைய விவாத நிகழ்ச்சியில வந்து எவ்வளவுதான் அவங்க கோவப்படுத்தினாலும் அவங்க முகத்துல அதை காமிச்சுக்காம சிரிக்காம சரியான பதிலடி கொடுப்பாங்க. அது வந்து அவங்க எப்பயும் அந்த சிரிச்ச முகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க ஒரு ரோல் மாடல். எல்லாருமே சொன்னது எல்லாமே உண்மை. அந்த ரோல் மாடலுக்காக என்னோட ஸ்டூடியோ வந்து அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து அவங்கள பார்க்கும்போது நம்ம இன்னும் நம்ம தைரியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட போட்டோ என்னோட ஸ்டூடியோக்குள்ள மாட்டி வச்சிருக்கேன். நான் எங்க கடைக்கு வந்தவங்களுக்கு, என்னோட ஸ்டூடியோ வந்தவங்களுக்கு தெரியும். எப்படி திருமகள் அம்மா எனக்கு ஒரு அம்மாவோ, திருமகள் அம்மா, செல்வி அம்மா, அருள்மொழி அம்மா, இவங்க எல்லா படமும் என்னோட கடையில இருக்கும். அந்த அளவுக்கு இவங்க ஒரு ரோல் மாடலா நான் பார்த்து டெய்லி டெய்லி இது பண்ணிட்டே இருப்பேன். அதே மாதிரி அவங்க உட்கார்ந்து இருக்க இடம், பின்னாடி இருக்க புக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இருக்கும்னு நான் பார்த்து பார்த்து ரொம்ப வியப்படைவேன். வாழ்த்துக்கள்.
பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
தெரியும் தெரியும்.
நான் எங்க குடும்ப கிணற்று தவளை மாதிரி குடும்பன்ற இதுலயே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்க தம்பி தான் முதல்ல முதல்ல திருச்சி மாநாடு ஜாதி மாநாடு அங்க எட்டிட்டு வந்தான். அப்பதான் நான் அருமை அம்மாவை பார்த்தேன். அப்பதான் இந்த உலகம் மக்கள் அப்ப கூட நான் ஒரு பட்டுப்புடவை தான் கட்டிட்டு எனக்கு வெக்கமா இருந்தா அந்த மாநாடு பார்த்தேன். என்ன இது அப்ப ஓவியம்மா பார்த்து இவங்க நான் டிவியில பார்த்திருக்கிறேன் அப்படின்னு அவங்க தான் என்னை இட்டுட்டு வந்தேன். அப்புறம் என் தம்பி அறிமுகப்படுத்த அவங்க இல்லை, போன வருஷம் இறந்துட்டான் ஹார்ட் அட்டாக்ல. இவங்க அறிமுகப்படுத்தி வச்சாங்க. கேமராவை வச்சுட்டு இருப்பான், கேமராவை பண்ணி. அப்புறம் இவங்க முத முதல்ல இவங்க கையில தான் நான் அந்த திருச்சி மாநாட்டுல சாப்பாடு சாப்பிட்டேன். அன்னைக்கு என்ன அந்த சாப்பாடு வந்து என்னை இந்த அளவுக்கு இப்ப பெரியார் இதுக்கு போகணும், எது வந்தாலும் போனோம் போனோம்னு குடும்பம்ன்றதை விட்டு இப்போ நம்ம போகணும். இல்லைன்னா எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப வெளியுலகமே தெரியுது. சென்னையில இருக்க கலெக்டர் ஆஃபீஸ் நிஜமா தெரியாது. நானும் பியூசி படிச்சிருக்கேன், வட சென்னை தான். இருந்தாலும் போக வேண்டிய சூழ்நிலை, ஏதோ கல்யாணத்துக்கு போவோம் அப்படிதான் இருந்தேன். இது மாதிரி எனக்கு தெரியறதுக்கு இன்னும் இங்க வந்து நான் நிறைய தெரிஞ்சுக்கணும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நினைச்சு சிரிப்பேன், நம்ம இதை சேரலைன்னா நமக்கு இந்த சென்னையிலேயே பிறந்து வளர்ந்தாலும் சென்னையில கலெக்டர் ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு தெரியாது. இது இப்போ இருந்தாதான் போய் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன், இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும். இப்போ நானும் 70 நெருங்க போறேன். இவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா வேற. இவங்க எந்த அளவுக்கு படிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நான் இப்போ வந்து வீட்டுல எல்லாம் நான் திருக்குறள் படிப்பேன். எனக்கு திருக்குறள் ரொம்ப பிடிக்கும், அதான் திருக்குறள் படிப்பேன். இப்போ வந்து நிறைய புக்ஸ் வாங்கி வச்சுட்டு இப்போ படிக்கிறது அது மாதிரிதான் போறேன். பார்க்க வாக்கிங் போவேன். அங்க நிறைய இந்த மாதிரி பார்க்கிற பெண்கள்லாம் ஒரு மாதிரியா இருந்தா அவங்க அவங்க குடும்ப கதை கேட்பாங்க. ஒரு 70 வயசு இருக்கும், அவங்க எல்லாம் வாக்கிங் வர்றாங்க. அது அப்புறம் நான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன். நம்ம இந்த தகுதிக்கு அங்கெல்லாம் போகக்கூடாது. அவங்க ஏன்னா அங்க வந்து அவங்க தனிமை தர்றாங்க. அவங்க பிள்ளை மருமகள்லாம் எல்லாம் போயிடுவாங்க. அவங்க உட்காந்து ஏதோ ஒண்ணு மருமகன் என்ன பண்ணா இங்கதான். அதுக்கப்புறம் நான் என் பேத்தி ரொம்ப கம்பல் பண்ணுவான், அம்மா வா வா அப்படி போய் இப்போ எனக்கு கொஞ்சம் அருமையம்மா தான் எனக்கு ரொம்ப அவங்களோட பேச்செல்லாம் கேட்க கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப இந்த அளவுக்கு தைரியமா பேசுனா கூட இப்ப எங்க அம்மா வீட்டுல கூட ஒரு திருவொற்றியூர்ல எங்க அப்பாலாம் கொஞ்சம் டீக்கா தான், அம்மா வந்து சாமி கும்பிடுறாங்க. இது ரெண்டையும் கலந்த கலவை தான். அதே மாமனார் சாமி கும்பிடுவாங்க. அப்ப குடும்பம் குடும்பம்னு அப்படியே இருந்துச்சு. இப்பதான் நான் கொஞ்சம் விலகி தனி கொடுக்குற மாதிரி வந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் தன்னிச்சையா அதிகமா இப்போ முடிவு பண்ண ஆரம்பிச்சேன். இப்ப மாமியார் வீட்டுல இருந்தாலும் நான் இது மாதிரிலாம் வர முடியாது, போக முடியாது. இப்ப நான் தன்னிச்சையா வரவே இப்ப நம்ம தனியா இருக்கணும்ன்ற வந்து நான் எப்பவுமே தன்னிச்சையா முடிவு எடுக்கிறேன். இப்போ வர முடியல போகாதுன்னு சொன்னா என் உயிர் ரோட்ல கூட போனா போய் தான் ஆகுங்க. போனா போய் தான் ஆகுவேன், அதை நீ தடுக்காத. ஆனா அப்படியே அவ ரொம்ப என் மேல ரொம்ப பாசம் மாதிரி, அம்மா நீ அடிக்கடி பெரியாருக்கு போயிட்டு ஏதாவது வழி ஆச்சுன்னா வழி ஆச்சோ பாடி வந்து சென்று நீ வேண்டாதுப்பா நான் நடக்கிறது என் பையன் கேட்கவே இல்லை. இப்ப சொல்லாம போனாக்க அம்மா எனக்கு பெரியார் இருக்க, ஆமாண்டா எனக்கு வந்துடுறேன் ரிசல்ட் வந்துடுறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவருக்கு இவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், 60 வயசாயிடுச்சு, என்ன கொடுக்க, என்ன ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும் நம்ம கிட்ட இல்ல நிஜமாதான். அது சாக்லேட் வாங்கி கொடுக்கணும், அது சாக்லேட் வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு எனக்கு ஏதோ ஒரு பிறந்த நாள் ஏதோ அவங்க எதுவும் வாங்க மாட்டாங்க, அவங்களும் பிறந்த நாள் கொண்டாட. நானும் எங்க அப்பா லைன்ல நான் பிறந்த நாளே கொண்டாடி இருப்பேன். எனக்கும் 60 வயசுல என் பொண்ணு கல்யாணம் ஆகி பொண்ணு அம்மா பிறந்த நாள் அப்ப நான் கேட்க வெட்டுவேன், ஏய் நான் பிறந்ததுல இப்பதான் கேட்க வெட்டுவேன் பிறந்த நாள் கேட்க அப்படின்னு சொல்லுவா. இப்படி கூடமா கல்யாணம் விடாம இருந்தாக்கா அது அப்படியே அது வீடியோல எடுத்துட்டாரா உண்மையை சொல்றது என்ன இருக்கும், இப்பதான் நான் கேட்க வெட்டுறேன் அப்படின்னு சொல்லி வெட்டிட்டேன். இவங்க ஏதாவது கொடுக்கணும், 60 பேரை கொடுக்கலாமா யோசிச்சே இருந்து இவங்க நம்ம இந்த நேரத்துக்கு ஏதாவது கொடுத்தே ஆகணும்னு அப்புறம் என் மனசை என்னவோ ஒண்ணு தோணுச்சு, சரி இதை கொடுக்கணும் கட்டாயம். இது நான் ரொம்ப விரும்பினேன், அவங்க இருக்கிறதாலும் இன்னும் நான் ரொம்ப விரும்புறேன். இது எங்க வீட்டுக்காரர் வீட்டுல இருந்தா எடுத்துட்டு வந்தேன். இது வந்து இது அண்ணாவோட படம். இது வந்து ஏதோ ஒரு மார்வாடிங்கெல்லாம் செஞ்சு அவருக்கு ஒரு தலப்பா மாதிரி இது அபூர்வம்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரர் ரொம்ப இதுவாக சொல்லுவாரு. அப்புறம் அங்க எங்க மாமியார் சொத்து எடுத்து முதல்ல நான் அண்ணாவோட போட்டோ தான் எடுத்துட்டு வந்துட்டேன். அதை எடுத்துட்டு வந்து அந்த தேடினா பழசா போச்சு. அப்புறம் நான் புதுசு பண்ணி என் பெட்ரூம்ல சரி இது அவங்களுக்கு கட்டாயம் கொடுக்கணும், இது அபூர்வம் அவங்க வீட்டுல இருக்கிட்டு அதுக்குதான் இதை எடுத்துட்டு வந்தேன். அதே மார்வாடிங்க ஒரு ஃபங்க்ஷன்ல இதை வச்சாங்கன்னு எங்க வீட்டுக்காரர் சொன்னதே தெரியாது. என்ன ஃபங்க்ஷன் அது அவர் ஆட்சியில இருக்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியல. நான் ரொம்ப விரும்புறேன் இவங்களுக்கு இருக்கணும், நம்ம பெட்ரூம்ல தான் வச்சுக்கணும்.
ரொம்ப நன்றி.
1980 தந்தை பெரியார் ஏற்ற அந்த காலகட்டத்தில் இருந்து செஞ்சை பஞ்சாட்சரம் அவர்கள் மூலமாக சேலம் அருள்மொழி என்று அவர் சொல்லி, அவர் சென்னையில் நடைபெறுகின்ற கூட்டங்களில் எல்லாம் இன்றைக்கு சேலம் அருள்மொழி இந்த இடத்தில் பேசுகிறார்கள், நான் செல்கிறேன் வருகிறீர்களா என்று கேட்பார்கள். அவரோடு கூட நாங்களும் சைக்கிளில் சென்று நிகழ்ச்சியில் அந்த காலகட்டத்தில் கேட்டுக் கொண்டிருந்தோம். ஆனால் 1988 இயக்கத்தில் சேர்ந்த நான் அன்று முதல் இன்று வரை பல சொற்பொழிவாளர்களை வைத்து கூட்டம் நடத்தியிருக்கிறேன். ஆனால் இது நாள் வரை பொதுக்கூட்டத்தில் சேலம் வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள் பங்கேற்க வாய்ப்பில்லாமல் போனது. விரைவில் அந்த ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்க வேண்டும்.
அதே நேரத்தில் எனது மகள் +2 தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற நேரத்தில் அவர்களே வாழ்த்தி நான் விரைவில் வந்து சந்திக்கிறேன் என்று சொன்னார். அந்த நேரத்தில் வீட்டில் ஒரு கெட் டுகெதர் மாதிரி செய்து அவர்களை வரவழைத்து அந்த இடத்தில் ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடத்தினேன். ஆனாலும் ஒரு குறை, ஒரு பொதுக்கூட்டத்தில் அவர்கள் அரும்பாக்கம் பகுதியில் அல்லது அமைந்தகரை பகுதியில் பேச வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை விரைவில் செய்து அதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டுமா இந்த பிறந்த நாளில் அவர்களிடம் கேட்கிறேன். நன்றி.
அக்கா, தாமோதரன் ஐயா வந்துட்டாங்க. போய் பாத்து, பாத்து, பாத்து.
அம்மா நாத்திகன் ஐயா, காமரா நாத்திகன் ஐயா, மாட்டு
பேசுங்க அம்மா, பேசுங்க.
வாங்க வாங்க வாங்க.
இதுல நம்ம அனைவரும் ஆவலோடு இருந்தோம். எப்பவுமே இவங்க இருக்க.